ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 17வது அத்தியாயம். கொசுக்களும் பேன்களும் இரத்தம் குடிக்கும் புழுக்களும் அந்த துர்நாற்றம் நிறைந்த இருட்டு கொட்டடியில் ஆயிரக்கணக்கில் பெருகிவிட்டன. அவை அக்குளிலும் காலிடைகளும் ரோமம் உள்ள இடங்களிலெல்லாம் சுருக் சுருக்கென்று கடித்து உயிரை வாங்கி கொண்டிருந்தன. குண்டாவால் இந்த வேதனையை சகித்து கொள்ள முடியவில்லை. அங்கிருந்து பறந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்னும் கோரிக்கை வலுப்பட்டது. ஆனால் கையாலாகாத வேதனையில் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அவன் மனதில் பழிவாங்கும் எண்ணம் மிகுகிறது. பெருமுயற்சியுடன் அதை அடக்கிக் கொள்கிறான். ஏதோ ஒரு விஷயத்தில் மனத்தை ஈடுபடுத்தாவிட்டால் தனக்கு பைத்தியமே பிடித்துவிடும் போல் தோன்றுகிறது. அந்த அறையில் சிலர் போடும் கூக்குரலிலிருந்து அவர்கள் எதன் மீதோ மனத்தை ஈடுபடுத்துகிறார் போல் தெரிகிறது. தனக்கு இரு பக்கங்களிலும் ஆடாமல் அசையாமல் படுத்துள்ள இருவரின் மூச்சிலிருந்து அவர்களில் யார் தூங்குகிறான், யார் விழித்திருக்கிறான் என்பதை குண்டாவால் சரியாக சொல்ல முடியும். அந்த எல்லையை இன்னும் சற்று விரிவுபடுத்தினான். இப்போது காதில் கேட்கும் ஒலிகளை கொண்டே யார் யார் எந்தெந்த அறைகளில் இருக்கின்றனர் என்பதை கூற இயலும். அது ஒரு அதிசயமான புலனாராய்ச்சியாகும். ஏறக்குறைய கண்கள் செய்யும் வேலைகளை காதுகளே செய்து விடுகின்றன. யார் என்ன செய்கிறார்கள் என்பதை கண்கள் பார்ப்பதைப் போலவே காதுகள் கேட்கும். எவ்வளவு காலம் கடந்தோ குண்டாவுக்கு தெரியவில்லை. அதை தெரிந்து கொள்ள வழியும் இல்லை. சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் மரப்பலகைகளில் வாந்தியும் மலமூத்திரங்களும் அட்டைகளாய் உலர்ந்து போய் துர்நாற்றம் மூக்கை பிளந்து கொண்டிருந்தது. இனி ஒரு கணமும் பொறுக்க முடியாதென்கிற நிலையில் வெள்ளையர்கள் 8 பேர் கைகளில் நீண்ட மண் வெட்டிகளுடன் தொட்டிகளுடனும் இறங்கி வந்தனர். அவர்கள் உடை இல்லாமல் இருந்தனர். அவர்களில் ஒருவன் அங்கே வந்ததும் வாந்தி எடுத்தான். அவர்கள் இருவர் இருவராக பிரிந்து விளக்கு வெளிச்சத்தில் மரப்பலகைகளில் இருந்த உலர்ந்து போன கழிவுகளையும் அழுக்குகளையும் செதுக்கி செதுக்கி தொட்டில்களில் நிரப்பினர்.
தொட்டிகள் நிறைந்ததுமே மேலே கொண்டு போய் வீசிவிட்டு வந்தனர். அந்த துர்நாற்றத்திற்கு அவர்கள் தடுமாறி போயினர். அவர்கள் முகங்கள் அருவருப்புடன் விகாரமாக மாறின. ரோமம் நிறைந்த அவர்களின் உடல்களில் அந்த அவலங்கள் சொட்டு சொட்டாக உதிர்ந்தன. விறுவிறுவென்று வேலையை முடித்து அவர்கள் அங்கிருந்து ஓடிப்போயினர். ஆனால் அந்த கொட்டடியின் சூழ்நிலையில் மட்டும் பெரிய மாற்றமில்லை. அதே துர்நாற்றம், மூக்கை உடைக்கும் அதே நாற்றம். மறுநாள் சாப்பாட்டு நேரத்திற்கு வழக்கமாக வருபவர்களை விட அதிகம் பேர் கீழே இறங்கி வந்தனர். சுமார் 20 பேர் இருக்கலாம். அவர்களின் கைகளில் கசைகளும் துப்பாக்கிகளும் இருந்தன. அவர்களை கண்டதும் குண்டா திடுக்கிட்டு போனான். அவர்கள் ஒவ்வொரு அறையின் அருகிலேயும் விளக்கை உயர்த்தி பிடித்து ஒவ்வொருவரின் சங்கிலிகளையும் அவிழ்த்து விட்டனர். தன்னையும் வெள்ளைக்காரர்கள் விடுதலை செய்து கொண்டிருக்கின்றனரா என்று குண்டாவுக்கு வியப்பு மேலிட்டது. ஏன் விடுதலை செய்கின்றனரோ தெரியவில்லை. அவன் அச்சத்துடன் அப்படியே மரத்து போய் படுத்திருந்தான். வலக்கை மணிக்கட்டில் இருந்த பழக்கமான பலு மறைந்துவிட்டது. மற்ற அறைகளில் உள்ள கைதிகளின் இரும்புச் சங்கிலிகளையும் அவிழ்த்துவிட்டனர். அனைவரையும் கப்பலின் மேல் தளத்திற்கு விரட்டி கொண்டிருந்தனர். பல்வேறு மொழிகளிலும் கத்தல்களும் கதறல்களும் தலையை உயர்த்தினால் கூரை இடித்தது. கத்தல்களுக்கும் அலறல்களுக்கும் இடையே கசையடிகளும் சரமாரியாக விழுந்தன. குண்டா தன்னுடன் பிணைத்து கட்டிய ஓலோஃப் தோழனை இறுக்கமாக அணைத்து கொண்டான். வெள்ளைக்காரர்கள் தம்மை எங்கோ எடுத்துச் சென்று தின்று விடுவர் என்ற பயம் குண்டாவை நடுங்க வைத்தது. அவன் உடலையும் கசையடி பதம் பார்க்கும் வரை அவன் கீழே இறங்கி வரவில்லை. இரண்டு கால்களும் உடலிலிருந்து வேறுபட்டு விட்டதைப் போல் அவனுக்கு தோன்றியது. இறுதியில் அவன் தன்னுடன் பிணைக்கப்பட்டுள்ள தோழன் ஒலஃபுடன் உடலெல்லாம் அழுக்குடனும் நிர்வாணமாகவும் படிக்கட்டுகளை நோக்கி நடந்தான். 15 நாட்களாக சூரிய ஒளியை மறந்து விட்டிருந்த குண்டா இப்போது வெளியே வந்ததும் கதிரவனின் கூர்மையான கிரணங்கள் நேருக்கு நேர் காண முடியாமல் கண் கூசினான். தான் எதன் மீதோ நடந்து வருகிறானோ அது அப்படியும் இப்படியும் அசைவதை அவன் பாதங்கள் அறிந்து கொண்டன. பிளந்துவிட்ட உதடுகளை திறந்து வாழ்க்கையில் முதன் முதலாக கடல் காற்றை சுவாசித்தான். தூய்மையான அந்த காற்றால் அவன் நடுநடுங்கினான். கால்கள் இடறின. அவன் ஹாக் என்று வாந்தி எடுத்து விட்டான். சுற்றுப்புறம் உள்ள எல்லோரும் கூட வாந்தி எடுத்து கொண்டிருந்தனர். வெள்ளைக்காரர்களின் சாட்டைகள் அவர்களின் உடல்களை பதம் பார்த்து கொண்டே இருந்தன. சாட்டையடி குண்டாவின் முதுகை கிழித்து விட்டது. அவனுடைய தோழன் சாட்டையடியை வாங்கி கொண்டு ஒரு மூலையில் குப்புற விழுந்தான். சாட்டைகளிலிருந்து தப்பிக்க வழி ஏதாவது இருக்கிறதா என்று பார்க்க குண்டா வலுக்கட்டாயமாக கண்களை திறந்தான். மற்றொரு வெள்ளைக்காரன் ஒவ்வொரு கைதியின் மணிக்கட்டுகளிலும் கட்டியிருந்த சங்கிலி வளையத்திலிருந்து மற்றொரு நீண்ட சங்கிலியை கோர்த்து கொண்டிருந்தான். தன்னையும் தன்னுடன் பிணைத்து கட்டப்பட்ட சக கைதியையும் மறுபக்கம் விரட்டவே இத்தனை நேரமும் வெள்ளைக்காரர்கள் அடித்து நொறுக்கினார்கள்.
வெளிச்சத்தில் குண்டாவின் கண்களுக்கு அந்த வெள்ளையரின் வெண்மையான முகங்கள் இன்னும் அதிகமாக வெளிரி போய் காணப்பட்டன. அவர்களின் முகங்களில் ஏதோ நோயினால் ஏற்பட்ட பள்ளங்களும் தழும்புகளும் இருந்தன. அவர்களின் தலைமுடி மஞ்சளாகவும் கருமையாகவும் சிவப்பாகவும் பல வண்ணங்களில் இருந்தன. அவர்களுக்கு முகம் சுற்றிலும் கூட முடி வளர்ந்திருந்தது. பலருக்கு சுத்தமாக பற்கள் இல்லை. அதனால் தானோ என்னவோ அவர்கள் கருப்பு கைதிகளுக்கு போதுமான பற்கள் இருக்கின்றனவா இல்லையா என்பதை கவனமாக தணிக்கை செய்தார்கள். குண்டா இன்னும் சற்று நேரத்தில் பார்வையை செலுத்தினான். ஓர் அற்புத காட்சி தெரிந்தது. நம்ப முடியாத அளவுக்கு பரவி இருந்த நீல நிற கடல் அலை அலை அலையாக மேலே உயர்ந்து வீழும் கடல் நீரின் அழகு கொள்ளை. கண்ணு கெட்டிய தூரம் காணப்பட்ட அத்தனை பெரிய நீர்நிலையை அவன் இதற்கு முன் எப்போதுமே கண்டதில்லை. கப்பலின் பெரிய பாய்மர திரையை கண்டு அவன் மலைத்து போய்விட்டான். மணிக்கட்டு சங்கிலி வளையத்தில் மற்றொரு சங்கிலியை கோர்க்கும்போது குண்டா தன் பக்கத்தில் பிணைக்கப்பட்ட சக கைதியை பார்த்தான். அந்த தோழரின் பெயர் ஓலோஃப். அவருக்கு அவனுடைய அப்பாவின் வயது இருக்கும். அவருக்கும் அவனைப் போலவே உடலில் அழுக்கு நிறைய படிந்திருந்தது. அவரும் அவனைப் போலவே அட்டை கருப்பு. அவர் முதுகிலும் டூ டூ என்று ஆங்கில எழுத்துக்களை சூடு போட்டிருந்தனர். அது இன்னும் ஈரமாகவே இருந்தது. அவரும் குண்டாவை பார்த்தார். அவருக்கும் ஒரே வியப்பு. இருவரும் சேர்ந்து மற்ற திகம்பரர்களை பார்த்தனர். அவர்களின் முகச்சாயலை கொண்டும் பச்சை குத்தியிருப்பதை கொண்டும் அவர்களுக்கு செய்யப்பட்டிருந்த சுன்னத் அறிகுறிகளை கொண்டும் அவர்களில் யார் யார் ஃபவுலோ, ஜோலா, செரீரி, ஓலோஃப், மாண்டிங்கா இனங்களைச் சேர்ந்தவர்கள் என்பதை குண்டா எளிதாக சொல்லிவிடுவான். கருப்பு கருங்காலியை கொன்றவனை குண்டா அடையாளம் கண்டு கொண்டான். அவன் ஃபவுலோ இனத்துக்காரன். அவன் உடல் பூராவும் ரத்தம் கொட்டி உலர்ந்து போய்விட்டிருந்தது. பின்னர் குளியல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்கெட்டுகளால் கடல் நீரை மொண்டு அவர்கள் உடல்களின் மேல் கொட்டினார்கள். நீண்ட கைப்பிடி அமைந்த முரட்டு பிரஷ்களை கொண்டு அவர்களின் உடல்களை அழுத்தி தேய்த்தனர். காயங்கள் உள்ள உடல்களில் உப்பு நீர் கொட்டியதும் பயங்கரமான எரிச்சல் உண்டாயிற்று. அந்த முரட்டு பிரஷால் உடலை அழுத்தி தேய்த்தபோது குண்டா வலியால் துடித்து அலறினான். அந்த பிரஷ் உடலை ஒட்டியிருந்த அழுக்கை துடைத்தெறிந்ததுடன் ஆறிக்கொண்டிருந்த சாட்டையடி காயங்களை கிளறிவிட்டது. குளியல் முடிந்த பிறகு எல்லோரையும் கப்பலின் மேல் தளத்தில் மந்தையாக உட்கார வைத்தனர். சூடான கதிரவனின் கதிர்கள் பட்டதும் குண்டாவுக்கு எவ்வளவோ சுகமாக இருந்தது. உடலை ஒட்டியிருந்த அழுக்கு ஓரளவு போயிருந்ததால் அவனுக்கு எவ்வளவோ நிம்மதியாக இருந்தது. அப்போது திடீரென்று ஓர் அருவருப்பான சம்பவம் நிகழ்ந்தது. சுமார் 20 கருப்பு பெண்கள் கூக்குரலிட்டவாறே உடையின்றி அங்கே ஓடி வந்தனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் 20 வயதை தாண்டாத இளம் பெண்கள். 4-5 பேர் மட்டுமே சிறுமிகள்.
அவர்களின் உடையில்லாத உடல்களை பார்த்து வெள்ளைக்கார நாய்கள் கிளர்ச்சியுடன் ஏளனமாக சிரித்தனர். குண்டாவுக்கும் மற்ற கைதிகளுக்கும் இதை கண்டு ஆத்திரம் பொங்கியது. முஷ்டிகள் உயர்ந்தன. இரும்பு கம்பியின் அருகே நின்றிருந்த ஒரு வெள்ளையன் குய் குய் என்று ஓர் இசைக்கருவியை கைகளில் ஏந்தி அதை இழுத்தும் அடித்தும் இசைத்து கொண்டிருக்க, மற்றொருவன் ஆப்பிரிக்க மத்தளத்தில் தாளம் போட்டு கொண்டிருந்தான். இதர வெள்ளையர்கள் ஒரு நீண்ட கயிற்றை கொண்டு வந்து அதில் போடப்பட்ட பல முடிச்சுகளில் கால்களை விட்டு தை தக்காவென்று ஆடத் தொடங்கினார்கள். அவர்கள் கருப்பர்களையும் தம்மை போல ஆடச் சொல்லி உத்தரவிட்டனர். ஆனால் கருப்பர்கள் செயலிழந்து நின்று விட்டிருந்தனர். அவர்கள் மேல் வெள்ளைக்காரர்கள் சாட்டைகளை வீசினர். இதர வெள்ளையர்கள் ஒரு நீண்ட கயிற்றை கொண்டு வந்து அதில் போடப்பட்டுள்ள பல முடிச்சுகளில் கால்களை விட்டு தை தக்காவென்று ஆடத் தொடங்கினர். அவர்கள் கருப்பர்களையும் தம்மை போலவே ஆடச் சொல்லி உத்தரவிட்டனர். உடையின்றி விரட்டி வரப்பட்ட பெண்களில் ஒருத்தி கொஞ்சம் நடுவயதுக்காரி. மாண்டிங்கா மொழியில் ஆடுங்க என்று கத்திக்கொண்டே ஆடவும் முனைந்தாள். அவள் இளம் பெண்களையும் சிறுமிகளையும் நோக்கி ஆடுங்க என்று கடுமையாக கத்தினாள். அவள் திகம்பரர்களாக நின்றிருந்த ஆண்களை பார்த்து வெள்ளைக்காரனை கொன்று போடு ஆடுங்க என்று தீப்பொறி பறக்கும் விழிகளுடன் அதட்டினாள். அவள் தோள்களையும் கைகளையும் ஈட்டிகள் போலவும் அம்புகள் போலவும் அசைத்தவாறே வீர நடனம் ஆடினாள். அவளுடைய எண்ணம் ஆண்களுக்கு புரிந்துவிட்டது. அவர்களும் சங்கோஜத்துடன் மெல்ல முன் வந்தனர். நிதானமாக ஆடத் தொடங்கினர். பிறகு இளம் பெண்களும் சிறுமிகளும் அவர்களுடன் சேர்ந்து கொண்டனர். அவர்கள் பாடிய பாட்டின் கருத்து அவர்களுக்கு புரியாவிட்டாலும் அது அவர்களின் செவிகளில் இனிமையாக ஒலித்தது. ஆனால் அவர்களில் ஒவ்வொரு பெண்ணும் இருட்டு மூலையில் விழுந்து கிடந்தபோது அவர்களின் மேல் வெள்ளைக்காரர்கள் செய்த அக்கிரமங்கள் எல்லாம் அவர்கள் எல்லோருக்கும் தெரிந்தே அந்த பாட்டு எதிரொலித்தது. டொஃபோவா, வெள்ளையனை கொல்லு. புன்சிரிப்புடன் அட்டகாச சிரிப்புடன் அந்த பெண்கள் அசைந்து நடனமாடினர். ஆண்களும் அவர்களுடன் சேர்ந்து நடனமாடத் தொடங்கினர். அவர்களும் பெருத்த குரலில் பாடத் தொடங்கினார்கள். டொஃபாஃபோஃபா, வெள்ளையனை கொல்லு. வெள்ளைக்காரர்களுக்கு குஷி பிறந்து விட்டது. அவர்களும் இவர்களும் சேர்ந்து கூத்தாட ஆரம்பித்தனர். இதற்குள் இடையிலே வேதாளங்கள் புகுந்ததைப் போல குள்ளமாக வெள்ளை முடியுடன் கூடிய வெள்ளையன் ஒருவனும் கோபத்தினால் சிவந்த கண்களுடன் உயரமாக இருந்த மற்றொரு வெள்ளைக்காரனும் அங்கே வந்தனர். அவர்களை பார்த்ததும் அனைவருமே மௌனமாகிவிட்டனர். கோபத்தால் சிடுசிடுத்து கொண்டிருந்தவன் வறட்டு குரலில் என்னவோ கத்தியவாறு அங்கிருந்த வெள்ளைக்காரர்களை விரட்டினான். வெள்ளை முடிக்காரன் கருப்பர்களின் உடலில்லா உடல்களை கவனமாக பரிசீலித்து கொண்டே காயங்களுக்கு மருந்து தடவினான். சங்கிலிகள் உராய்ந்து போன கை மணிக்கட்டுகள் மீதும் முழங்கால்கள் மீதும் மஞ்சள் நிற பொடியை தூவினான்.
திடீரென்று பெரிய கூக்குரல் எழுந்தது. சற்று நேரம் முன்பு ஆடி பாடிய பெண்களில் ஒருத்தி கத்திக்கொண்டே காவல்காரர்களையும் தள்ளிக்கொண்டு இரும்பு கிராதியின் மேலிருந்து அலாக்காக கடலிலே குதித்து விட்டாள். கப்பல் மேல்தளத்தில் நின்றிருந்த வெள்ளையர்கள் கடல் பக்கம் கைகளை காட்டி கத்தினர். அந்த இளம்பெண் கடலில் அலைகளுடன் மேலே எழவும் கீழே விழவுமாக இருந்தாள். கருப்பர்களும் அந்த பக்கமே பார்த்து கொண்டிருந்தனர். இரண்டு ராட்சச மீன்கள் அவளை நோக்கி பாய்ந்து வந்தன. நெஞ்சை பிழியும் கதறல் ஒன்று அவளிடமிருந்து வெளிவந்தது. நீர்க்குமிழ்கள் தோன்றின. பின்னர் அவள் தென்படவில்லை. அவள் குதித்த இடத்திலே கடல் நீர் செக்கச்செவேலென சிவந்து விட்டது. கருப்பர்களின் உடல்களில் கசையடிகள் விழாதது அதுதான் முதல் தடவையாகும். எல்லோரையும் பழைய இருட்டு கொட்டடிக்குள் அடைத்து கட்டி போட்டனர். குண்டாவுக்கு தலை சுற்றியது. மேல்தளத்தில் தூய்மையான கடற்காற்றை சுவாசித்து வந்த பிறகு இங்கே இருட்டு கொட்டடியின் துர்நாற்றத்தை அவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.